MERCURY வியூவர்ஸ்க்கு வணக்கம். இன்று நாம் மோகன் அவர்களை சந்திக்க போறோம். மோகன் வந்து நிறைய நீயான நிகழ்ச்சிகளில் சிறப்பு விருந்தினராக நீங்கள் பார்த்திருப்பீங்க. அடிப்படையில் ஒரு காந்தியவாதியும் கூட. கடந்த மூன்று மாதங்களாக அவர் ஆந்திராவிலையும் தெலுங்கானாவிலையும் பயணம் செய்திருக்கிறார். தேர்தல் நடந்துகிட்டு இருக்க இந்த சமயத்தில் நம்ம ஆந்திரா தெலுங்கானா தேர்தல் முடிவுகளை பற்றியும் மக்கள் என்ன நினைக்கிறாங்க, யாருக்கு சாதகமாக தேர்தல் முடிவுகள் வரும், அதுவும் இல்லாமல் ஆந்திராவில் வந்து சட்டமன்ற தேர்தல் கூட நடக்குது, அதனால ஜெகன் திரும்பி முதலமைச்சர் ஆவாரா போன்ற விஷயங்களை அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார். நீங்கள் சமீபத்தில் தானே நீங்கள் ஆந்திரா பயணம் மேற்கொண்டது, உங்கள் உங்களோட சோசியல் மீடியா அதெல்லாம் ஃபாலோ பண்ண.
ஆமாம், ஒரு கடந்த மூணு மாசமாக விடாம ஆந்திராவில் தான் சுத்திட்டு இருக்கேன். அது
இப்போ வந்து உங்களோட நீங்கள் பார்க்கும்போது யாருக்கு களம் சாதகமாக இருக்குது, என்ன சூழ்நிலை நிலவுதாங்க பொலிட்டிக்கலா?
எப்பவுமே ஆந்திரா வந்து ஒரு காஸ்ட் பேஸ்டு டிவைடு ஓட்டாக தான் இருந்திருக்கு காலங்காலமாக. ஆந்திராவோட ஓட் வந்து ஒரு ரெண்டு மேஜர் கம்யூனிட்டிஸ்க்கான ஓட்டாக இருந்தது. இப்போ ஒரு வகையில் அந்த மாதிரியான ஒரு பிம்பம் இருந்தாலும் கூட இந்த எலெக்ஷன் வந்து ஒரு இந்திய சுதந்திரம் வந்த புது புதுசில் இருந்த எலெக்ஷன் மாதிரி மறுபடியும் வந்து ஒரு கிளாஸ் பேஸ்டு எலெக்ஷனாக ஷிஃப்ட் ஆகிருக்குது ஆந்திராவில் பார்க்க முடியும். ஜெகன் வந்து ஒரு ஏழை எளிய மக்களுடைய ரெப்ரசன்டேட்டிவாக வந்திருக்காரு. அவங்களோட அவங்களுக்கான தலைவனாக, அவங்களுக்கான ஒரு வாய்ஸாக அவர் வந்து தன்னை முன்னிறுத்தியிருக்கார். மிடில் கிளாஸஸும் கொஞ்சம் வந்து ஓரளவுக்கு எஜுகேட்டட் குரூப்ஸு, அப்புறமா சில கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ், இவங்க எல்லாருமே வந்து அவர் மேலே கொஞ்சம் கோபத்தில் இருக்காங்க. ஏன்னா டைம்க்கு வந்து சம்பளம் போடுறதில்ல, நிறைய இந்த மாதிரியான சிக்கல்கள் இருக்குது. ஸ்டேட்டுடைய டெவலப்மெண்ட் வந்து ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிருக்கு அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்க. ரோட்ஸ் வந்து ரொம்ப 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 மோசமாக இருக்கும். அதுவும் என்ன மாதிரி பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் நம்பி போகிறவங்களுக்கு தான் அது அதோடைய கொடுமை வந்து என்னோட வாழ்க்கையில் இந்த அளவுக்கு வந்து என்னோட உடம்பு வந்து ஒரு துயரத்தை தாங்கி இருக்காதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு கடும் துயரத்தை வந்து ஆந்திராவின் சாலைகள் கடந்த கர்நாடகாவிலையுமே அப்படிதான் இருக்குது. பெங்களூர் நகரமே ரோடு மோசமாக தான் இருக்கும். அதுல இன்டீரியர் போனீங்கன்னா எப்படி இருக்கும்? நம்ம தமிழ்நாட்டில் நல்லா கண்ணாடி மாதிரி ஒரு சாலைகளில் சுற்றி வளம் வந்து அங்கே போகும்போது அது இது இது ஒரு முக்கிய இது ஒரு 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 சின்ன ஒரு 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 கூறுன்னு சொல்லலாம். நமக்கு என்னைக்காவது ஒரு நாள் போயிட்டு ஊரை சுத்துறவங்களுக்கே இப்படின்னா, அன்றாடம் அதில் வந்து பைக் ஓட்டிக்கிட்டு போயிட்டு வர்ற ஒருத்தருக்கு அது என்ன மாதிரியான ஒரு, நான் பொதுவாக ஒரு காந்திய கண்ணோட்டத்தில் அதை இது இந்த வாதத்தை வைக்கிறவங்களுக்கெல்லாம் நான் மறு மருத்துவர் வாதம் வைப்பேன். ரோடு எதுக்கு போடணும், ரோடு வந்து போட வேண்டியது, டெவலப்மெண்ட் எல்லாம் தேவையில்லை. அது ஒரு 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 ஆன்டி டெவலப்மெண்ட் ஸ்டான்ஸ் எனக்கு இருக்கிறதுனால நான் ரொம்ப சுலபமாக அந்த ஜெகனோட இதுக்கு வந்து வாதாடி பார்ப்பேன். அது வாதாடும் போதெல்லாம் நான் கவனிக்கிறது என்னன்னா, ரொம்ப கோபம் மூட்டுது மக்கள். மிடில் கிளாஸை வந்து அது பயங்கர கோபம் மூட்டுது. அவங்க அதை ரோட்ல, அப்புறமா சர்வீசஸ், வெரி புவர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கிறது, இது மேலே வந்து அவங்க ஃபோக்கஸ் பண்ணுறாங்களே தவிர மற்றபடி பெரும்பகுதி ஒரு ஒரு அதிருப்தி வந்து ஒரு மிடில் கிளாஸஸ் கிட்ட வளர்ந்துருக்குதுன்னு நினைக்கிறேன். ஆனால் மிடில் கிளாஸ் கையில் அவ்வளோ ஓட்டு இருக்குதா அப்படிங்கிறது சந்தேகத்துக்குரிய விஷயம்.
அப்படியா? நிறைய போர் அதிகமாக இருக்காங்களா ஆந்திராவில்?
புவர்னு சொல்ல முடியாது, பட் மிடில் கிளாஸ் வந்து ஒரு நான் ஓட்டிங் பிளாக்னு சொல்லலாம்.
நான் ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னா நாயுடு வந்து வலுவான கூட்டணி அமைச்சிருக்காருல்ல, சந்திரபாபு நாயுடு ப்ளஸ் ஜனசேனா bjp எல்லாம் சேர்ந்து வலுவான கூட்டணி அமைச்சிருக்காங்க.
இருக்கு, அதான் அது வலுவான கூட்டணி தானா அப்படிங்கிறது தெரியாது. ஏன்னா ஆந்திராவில் bjp க்கான ஸ்பேஸ் வந்து லிமிட்டட் தான்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
அது இதை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு நான் ஒரு பிரிட்டிஷ் ஆத்தர் ஒருத்தர் இருப்பார், கார்மிக்கல் அப்படின்ட்டு. அவர் விசாகப்பட்டினம் கசட்டீர் எழுதும்போது ஒரு சுவாரஸ்யமாக ஒரு இடத்துல ஒரு குறிப்பிட்டிருப்பார். என்னென்னா, நீங்கள் ஒரிசா ஒரியா கிராமத்துக்கும் தெலுங்கர்கள் கிராமத்துக்கும் வித்தியாசம் தெரிஞ்சுக்கணும்னா ஒரு விஷயத்தை வச்சே கண்டுபிடிக்கலாம். அந்த ஊர்ல கோயில் இருக்குதா இல்லையாங்கிறத பார்த்தாலே தெரிஞ்சிடும். ஒரு கோயில் இருக்குன்னா அது ஒரியா கிராமம், கோயிலே இல்லை அப்படின்னா அது வந்து தெலுங்கர்கள் கிராமம் அப்படின்னு சொல்லி. இது வந்து தமிழர்களுக்கு இது வியப்பான ஒரு விஷயமா இருக்கலாம். ஏன்னா திருப்பதி கோவில் இருக்கிறதும் ஏடுகொண்டலவாடான்னு கோவிந்த போட்டு மொட்டை அடிக்கிற இந்த கூட்டம், இவங்க வந்து இப்படி ஒரு கூட்டமா இருக்கு.
நம்மளோட
அது அந்த மொட்டை அடிக்கிறதும் அந்த அந்த இது வந்து அது ஒரு ஒரு பழங்குடியினருடைய ஒரு மதம்னு சொல்லணுமே தவிர அது இந்து மதம்னு சொல்ல முடியாது. நான் நானும் சின்ன வயசுல இந்த மாதிரியான ஒரு பிம்பங்களோட வளர்ந்தவன் தான். தெலுங்கு மக்கள் வந்து பெரும்பகுதி ஒரு மதப்பித்து கொண்டவர்கள் அப்படிங்கிற மாதிரி. ஆனா இது ரியாலிட்டியில அங்க போய் பார்க்கும்போது தெரியுது அவங்களுக்கு அந்த மாதிரியான எந்த ஒரு பிம்பங்களோட இல்லை. அவங்க ஹிந்துத்வா அஜெண்டா வந்து அங்க எடுபடலைன்னு தானே. அப்பர் மிடில் கிளாஸும் சில ஒரு ஆரியன் பேக்ரவுண்டை கிளைம் பண்ற சில கம்யூனிட்டிஸும் சில பேருக்கு வந்து அந்த இது இருக்குது. அவங்க bjp கொடி நட்டுட்டு சுத்துறாங்க. ஆனா அவனுங்க நாளைக்கு bjp தோத்துச்சுன்னா அடுத்த செகண்ட் அந்த கொடியை தூக்கி கடாச்சிட்டு எங்கேயுமே நீங்க அந்த கொடி பார்க்க முடியாம போயிடும்னு நினைக்கிறேன். அடுத்த செகண்ட் அவனுங்க வந்து கட்சி மாதிரி வந்து பொட்டெல்லாம் அழிச்சிட்டு சுத்துவானுங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். அந்த ஏன்னா அந்த இது எல்லாமே வந்து ஒரு ஒரு மொமெண்ட்ரி இம்பல்ஸாக தான் இருக்கே தவிர ஒரு நார்த் இந்தியாவில் நம்ம பார்க்குற மாதிரி ஒரு கன்சாலிடேட்டட் ஓட் பேங்க் வந்து ஆந்திராவில் கிடையாதுன்னு நினைக்கிறேன். ஒன்று. ரெண்டாவது நீங்கள் கேட்டது பவன் கல்யாணோட ஃபேக்டர் எந்த அளவுக்கு ப்ளே பண்ணும் அப்படின்னு. பவன் கல்யாண் தன்னை தான் லிமிட் பண்ணிக்கிட்டாருன்னு நினைக்கிறேன். அவர் வரும்போதுக்கு ரொம்ப ரொம்ப சோஷியல் ஜஸ்டிஸ்க்கான ஒரு மெசேஜோட தான் வந்தார். எனக்கு தலைவன் அம்பேத்கர் அப்படின்னு சொன்னார் அவர். அது மாதிரியான ஒரு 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 ப்ரோ பீப்புள் மெசேஜிங் வந்து அது ஒரு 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 இன்டலெக்சுவல்ஸ் நடுவுலையும் சுற்றி இருக்கிற பிற மாநிலத்தவங்க கிட்டேயும் ஒரு ஒரு சின்ன பிம்பத்தை உருவாக்கிடுச்சு. அவருக்கு ஒரு ஒரு இது இருக்கு அப்படின்ட்டு. ஆனால் அவர் ரெண்டு தவறுகள் பண்ணார். ஒன்று வந்து bjp யோட கூட்டணி வச்சது, ரெண்டாவது வந்து சந்திரபாபு நாயுடோட கூட்டணி வச்சது. ஏன்னா இவங்க இது ரெண்டுமே வந்து அவர் அவர் என்ன அவர் இன்டலெக்சுவல் லெவல்ல எந்த பாலிடிக்ஸை ப்ரெசென்ட் பண்றாரோ அதுக்கு நேர் எதிர்மறையான ரெண்டு கட்சிகளோட தான் அவர் போய் கூட்டணி சேர்றார். அவரோட நேச்சுரல் அலை இன்கேஸ் அவர் அவர் பேசின அந்த கொள்கைகளும் அவர் அரசியலுக்கு வரும்போது சொன்ன விஷயங்களும் உண்மையானதா இருந்திருந்தா அவர் வந்து ஜெகனோட தான் கூட்டணிக்கு போயிருக்கணும். அவரோட நேச்சுரல் அலை ஜெகனா தான் இருந்திருக்கணும். ஆனா அவர் நேர் எதிர்மறையான ஒரு இடத்துக்கு வந்தது. அவர் ஒரு ஹிப்போக்ரட்டுங்கிறது காட்டிடுச்சு. சில அவருடைய கம்யூனிட்டி சார்ந்த சில மக்கள் போடுவோம் அப்படின்னு சொல்றாங்க. பட் பெரும்பகுதி மக்கள் அதுக்கான ஓட் போடுற மாதிரி தெரியல. ஒரு ஓரளவுக்கு ஓட்டு இருக்குது. bjp க்கு ஓட்டு சுத்தமா இல்லைன்னு நான் அவ்வளோ அண்டர் எஸ்டிமேட்லாம் பண்ணிட முடியாது. ஒரு இருக்கலாம், ஒரு பத்து சதவீதம் மேக்சிமம் பண்ணால் பத்து சதவீதம். அண்ட் பத்து சதவீதத்தை வச்சு நீங்கள் எட்டு எத்தனை சீட்டு ஜெயிச்சிருவீங்க? அது இல்லை தான்.
இல்லை, அப்போ அவங்க மட்டும் இல்லை, இல்லை சந்திரபாபு நாயுடு சந்திரபாபு நாயுடு ஜனசேனா, பவன் கல்யாண், bjp மூணு பேர் சேரும்போது ஒரு பலம் கிடைக்கும்ல. அது வந்து ஜெகனுக்கு வந்து அதை தாண்டி ஜெகனோட வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் வந்து அவர் ஜெயிக்க வச்சுன்னு நினைக்கிறீங்களா?
வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் ஸ்கீம்ஸ் ஜெயிக்க வைக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன். வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ்க்கும் அதோடைய இதுக்கும் இருக்கு. ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு பெண்கள் வந்து ஜெகன் ஓட்டு போடுற மனநிலையில இருக்காங்க. ஆண்கள் வந்து பெண்களுக்கான ஒரு ஸ்கீம்ஸ் எல்லாமே வந்து பெண்களுக்கானது, குழந்தைகளுக்கானது, கல்வி சாலைகளுக்கு அவர் கொடுத்த விஷயங்கள், அவர் செய்த விஷயங்கள், கவர்மெண்ட் ஸ்கூலை வந்து ஒரு ப்ரைவேட் ஸ்கூலோட லெவலுக்கு கொண்டு வரணுங்கிற ஒரு முயற்சி, அவர் அவர் எஜுகேஷன் சிஸ்டமை வந்து டோட்டலாக ரிவேம்ப் பண்ணார்.
என்ன காரணம் பெண்கள் ஏன் அவர் போட்டு
ஒரு
இந்த இங்கிலீஷ் மீடியம் மாற்றினதுமே வேலை செஞ்சிருக்காங்க சார்.
அது ஒரு பிக் ஃபேக்டராக இருந்திருக்கு. அது இங்கிலீஷ் மீடியம் மாற்றினதுன்னு சொல்ல முடியாது. பட் ஆனால் அவர் ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டி கொடுத்துட்டாரு இல்லைங்களா, எப்படி வேணா எழுதிக்கலாம், பாதி ஆன்சர் பேப்பர் த தெலுங்குலேயும் பாதி ஆன்சர் பேப்பர் இங்கிலீஷ்லையும் எழுதலாம் அப்படிங்கிற மாதிரியான சில இதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து பசங்களுக்கே வந்து ஒரு சின்னதாக ஒரு ஒரு எனர்ஜி கொடுக்குற விஷயங்கள். இது ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம் தான். எனக்கு ஆச்சரியம், இந்திய துணை திருநாட்டில் இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து இன்னி வரைக்கும் யாருக்கும் ஏன் தோணலைங்கிறது தான். ஏன்னா அது ரொம்ப சிம்பிள். ஒரு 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 அந்நிய மொழியோட போராடிக்கிட்டு இருக்கிற ஒரு மாணவனுக்கு டக்குன்னு நீங்க உன் மொழியிலையும் எழுதுப்பா, உனக்கு உன் மொழியில எழுதணும்னு தோணுச்சுன்னா பத்து ஆன்சர் நீ இங்கிலீஷ்ல எழுதிட்ட, பதினொன்னாவது கொஸ்டினுக்கு உனக்கு எழுத வரல அப்படின்னா உன் தாய்மொழியில எழுது அப்படின்னு சொல்றது இருக்கு இல்லைங்களா. அது ரொம்ப ஒரு ரேடிக்கலான ஒரு சொல்யூஷன். அது அது ஓரளவுக்கு ஒர்க் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். பிள்ளைகள் ஓரளவுக்கு திருப்தி அடையும் போது அம்மாக்களுக்கு வந்து அது ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்க தானே செய்யும்.
எப்பயுமே ஆந்திரா Politics இல்லை தெலுங்கானா பேசும்போது அது ரொம்ப ஜாதி ரீதியாக ஓட்டு போடுற ஒரு மாநிலங்கள் அப்படின்னு பேசுவாங்க. ரொம்ப ஜாதி ரீதியான கட்சிகளுமே சரி, இல்லை தலைவர்களுமே ரொம்ப ஜாதி ரீதியாக. தமிழ்நாடு மாதிரி அப்படி இல்லையா?
அது அது வெளியில இருந்து காட்டுற ஒரு பிம்பம் தான் நினைக்கிறேன். அதோடைய மேஜர் கம்யூனிட்டிஸ்னு சொல்லப்படுற சண்டை போடுற கம்மா அண்ட் ரெட்டு ரெண்டு கம்யூனிட்டியுமே வந்து மைனாரிட்டிஸ். ஆக்சுவலா கம்மாவோட டோட்டல் ஓட்டு வந்து மூணு சதவீதத்துல இருந்து அஞ்சு சதவீதம்னு சொல்றாங்க. அதிகபட்சம் நீங்க மேக் இவ்வளவுதான் உச்சபட்சமா இது பண்ணீங்கன்னாலும் கூட ஒரு ஏழு பர்சன்ட் இருக்கலாம்.
கம்மான்னு யாரை சொல்றீங்க? சந்திரபாபு நாயுடு சொல்றீங்க.
சந்திரபாபு நாயுடு கம்மா
அவர் நாயுடுங்கிறது கம்மாங்கிறது வேற வேறையா?
இல்ல, ஆந்திராவில் நாயுடுங்கிற பட்டம் வந்து நாலஞ்சு சாதியினர் போட்டுக்கிறாங்க. தமிழ்நாட்டுல மட்டும்தான் ஒரு குறிப்பிட்ட சாதியினர் போட்டுக்கிறது. பட் ஆந்திரால ஒரு நாலஞ்சு சாதியினர் போட்டுக்கிறாங்க. பட் நமக்கு பரி பரிச்சயமான இது வரைக்கும் இது வரைக்கும்
ஆனால் ரெண்டு மைனாரிட்டி தான் வந்து ரெண்டு மைனாரிட்டி கேஸ்ட்டை சேர்ந்தவங்க தான் அங்கே ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்றீங்களா தொடர்ந்து?
அது அது ஆந்திரா பாலிடிக்ஸோட ஒரு வினோதங்கள்ல ஒண்ணு நினைக்கிறேன். இந்த மைனாரிட்டியோட நாய்ஸ் இருக்கு இல்லைங்களா, இவங்க ரொம்ப சத்தமா பேசுறாங்க. இவங்க ரெண்டு பேரோட ட்ரெடிஷ்னல் ஃபைட் வந்து தெருச்சண்டையா இறங்கினதுனால அது வந்து ஆந்திராவுடைய ஒட்டுமொத்த ஆந்திராவுடைய ஃபைட்டா அது வந்து மாறிடுச்சு. இது வந்து இது மாதிரியான ஒரு விஷயம் வந்து பண்டைய தென்னிந்தியாவில் நடந்ததுக்கான ஒரு சான்றுகள் சொல்லுவாங்க. அதாவது வலங்கை சாதிகள், இடங்கை சாதிகள்னு சொல்லி ஒரு கேட்டகரி உண்டு. அது மாதிரியான ஒரு சாதிகள் வந்து ஆந்திராவில் நீங்கள் பிரிக்கலாம். ரெட்டிமார் சப்போர்ட் கொடுக்குற சாதிகள்னு ஒரு செட் ஆஃப் சாதிகள் இருக்குது ஆந்திராவில். நாயுடுக்களுக்கு சப்போர்ட் பண்ணுற சாதிகள்னு சொல்லி ஒரு செட் ஆஃப் சாதிகள் இருக்குது. இந்த ரெண்டு சாதி இந்த ரெண்டு செட் ஆஃப் சாதிகளுக்கு எதிர்த்த சண்டையாக தான் அது காலங்காலமாக இருந்தது. ஆனால் இப்போ ஜெகன் வந்து அதை புரட்டி இருக்காருன்னு சொல்லணும். உதாரணத்துக்கு ஜெகனுடைய மேஜர் ஓட் ஓட்டு பிளாக் வந்து தலித் ஓட் பிளாக். ஆக்சுவலாக தலித்ஸுக்கான ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே வந்து இதுவாக பண்ணியிருக்காரு அவர். இந்த வாட்டி வந்து நிறைய தலித்ஸை நிப்பாட்டியிருக்காரு. அவரோட கம்யூனிட்டி ஆகிய ரெட்டிக்கல் வந்து ரொம்ப கம்மியாக தான் ரெப்ரசன்டேஷன் கொடுத்துருக்காரு. அவங்களே நிறைய கோபத்தில் இருக்காங்கன்னு சொல்றாங்க. ரெட்டி ரெட்டி லாபி வந்து நீ நீங்க சாதிகள் மட்டும் கேட்டுக்கிட்டு இருந்தீங்களா, அதே மாதிரி ஒரு ஹியூஜ் லாபி சிஸ்டமும் இருக்குது. ஒரு எக்கனாமிக் எக்கனாமியே வந்து ரெண்டு குரூப்ஸ் வந்து கையில வச்சுக்கிட்டு நகர்த்துற ஒரு விஷயமும் ஆந்திரால உண்டு. அதை வந்து நீங்க தெலுங்கானா பாலிடிக்ஸோட ரிசல்ட்டில் நீங்க பார்க்க முடியும். பெரும்பகுதி நம்ம வெளியிலேருந்து பார்க்குறவங்க அது காங்கிரஸோட வெற்றின்னு நினைக்கிறாங்க. அது காங்கிரஸோட வெற்றி கிடையாது. அது முழுக்க முழுக்க ரெட்டி பிளாக்கோட வெற்றி.
ரே ரேவந்த் ரெட்டியோட வெற்றிங்கிறது
தெலுங்கானாவில் நடந்தது கடந்த ரேவந்த் ரெட்டி அதோடைய ஒரு பிம்பம் மட்டும்தான். அதுக்கு பின்னாடி செயல்பட்ட ஒவ்வொரு கிராமத்திலையும், ஒவ்வொரு ஓட்டர் ஓட்டு பிளாக்லையும், ஒவ்வொரு வார்டுக்குள்ளேயும், ஒவ்வொரு நகரத்திலையும், ஒவ்வொரு சந்து பொந்துலெல்லாம் வந்து ரெட்டி politics ஒன்று செயல்பட்டுக்கிட்டே இருக்குது. அது ஒரு அது ஒரு ஹியூஜ் மெஷின். அந்த மெஷினோட சக்சஸ் தான் காங்கிரஸோடைய வெற்றி. அதே மாதிரி கம்மா நெட்வொர்க் ஒன்று இருக்குது. இந்த கம்மா நெட்வொர்க் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான நெட்வொர்க் தான். அவங்களால வந்து போய் நான் ஆஸ்கார் ப்ரைஸும் வாங்கிட முடியும், நோபல் ப்ரைஸும் வாங்கிட முடியும். அது மாதிரியான ஒரு politics பண்ணி செய்யற கூட்டம். இப்போ வாங்கின கடைசியாக வாங்கின ரெண்டு ஆஸ்கார் காஸ்ட் கம்யூனிட்டி politics பண்ணி வாங்கிட்டு வந்தான்னு சொல்றாங்க.
ரெண்டு ஆஸ்கருமே
அந்த அந்த மாதிரியான அந்த அளவுக்கு வந்து அதுக்கு ஒரு பவர் உண்டு. ஸோ இந்த ராஜமௌலி தான் சொல்றாங்க.
ராஜமௌலி சொல் ராஜமௌலி சொல்றீங்களா?
ராஜமௌலி, கீரவாணி ரெண்டு பேருமே ரெண்டு பேருமே கம்மா தான்.
அந்த கீரவாணி ரெண்டு பேரும் கம்மாவா?
அது பாட்டி எழுதினவர் ஒரு கம்மா தான். அது ஆக்சுவலாக அதில் ஒரு சுவாரஸ்யமான கதை இருக்குது. அந்த ப்ரைஸ் வாங்கணும்னு சொல்லி ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே இதை புஷ் பண்ணினது, இதுக்கான பெரும்பணம் வந்து ரெண்டு குரூப் செலவு பண்ணியிருக்காங்க. ஒன்று யார் அப்படின்னா, ஒன்று அதில் போட்டி யாருன்னா அதில் முன்னணி கதாநாயகர்களாக நடித்த ரெண்டு கதாநாயகர்களுக்கான இதுவா அவங்க ரெண்டு பேர்ல யாருக்காவது ஒருத்தருக்கு வந்து ஒரு பரிசு வாங்கி கொடுத்துடணும் அப்படிங்கிறதா தான் அமெரிக்காவில் இந்த சூழ்ச்சி தொடங்கிச்சுன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா பணம் போட்டு இதை விளையாட ஆரம்பிச்சிருக்காங்க. அப்புறமா அது கம்மா லாபி ஜெயிச்சு அது என்ன பண்ணிச்சு, முக்கியமான பிளேயர் ரெண்டு பேரையுமே ஓரம் கட்டிட்டு சம்பந்தமே இல்லை
கீரவாணி ஜெயிச்சு
கீரவாணிக்கெல்லாம் கூட்டிட்டு போய் கொண்டு இது வந்து அந்த அந்த நெட்வொர்க், அது அந்த அந்த ஃபியூடல் சிஸ்டத்தோட ஒரு ஸ்ட்ரென்த்தை வந்து நம்ம பார்க்க முடியும். இது நீங்க இன்னும் கொஞ்சம் இன்னும் இதே இதே மாதிரியான ஒரு விஷயம் நீங்க பார்க்கணும்னா ஒரிசால நீங்க பார்க்க முடியும். அங்கேயும் அதே மாதிரியான ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஃபியூடல் ஸ்ட்ரக்சர் இருக்கு. விடாம அந்த ஸ்ட்ரக்சர் தான் ஜெயிக்குது. பிஜு பட்நாயக்கும் அவர் மகன் நவன் பட்நாயக்கும் தான் ஜெயிக்கிறாங்க. சாகிற வரைக்கும் நவன் பட்நாயக் தான் சிஎம், இதுல சந்தேகமே இல்லை. இது அதே மாதிரியான ஒரு சிஸ்டம் ஆந்திரால இருக்கு. ஆனா ஆந்திரால ஒரு நன்மை என்னன்னா ரெண்டு பிளாக்கா இருக்குது இது. அதனால மாறி மாறி வந்துகிட்டாங்க. ஓரளவுல இது திராவிட முழுக்கவே இது இருக்குன்னு சொல்லலாம். தமிழ்நாட்டுக்குள்ளேயுமே அது நான் என்ன கேட்டா அது இருக்குதுன்னு சொல்ல சொல்லுவேன். ஒரு திராவிட கட்சிகளுக்குள்ளேயே வந்து ரெண்டு குரூப்பா இணைஞ்சு செய்யற இந்த இது இருக்கு இல்லைங்களா, இது இது டெமோக்ரஸிஸ் எல்லாமே கூட இந்த மாதிரியான ஒரு ஒரு அமைப்புக்கு நகரும்னு சொல்றாங்க. இப்போ யூகேல வந்து கன்சர்வேட்டிவ்ஸ், லேபர் அண்ட் கன்சர்வேட்டிவ்ஸுங்கிற மாதிரியும், யூஎஸ்ல வந்து டெமோக்ராட்ஸ் ரிப்பப்ளிகன்ஸுங்கிற மாதிரியும் பிரியிற மாதிரி எல்லா மக்களும் உலகத்துல வந்து ரெண்டா பிரிவாங்க. இது டெமோக்ரஸியோட பண்பு அந்த மாதிரி. அது மாதிரி ஆந்திரா மக்கள் வந்து ரெண்டு குரூப்பா பிரியும் போது ரெண்டு கம்யூனிட்டிஸ் வந்து அதோட லீடர்ஷிப் எடுத்துக்கிச்சு. ஒன்று கம்மா, இன்னொன்று ரெட்டி. அதுதான் மற்றவங்களுக்கு வெளியில இருந்து பளிச்சுன்னு தெரியுது, ஆனா உள்ளுக்குள்ள பல குரூப். இந்த எலெக்ஷன் வந்து அந்த பிளாக் சிஸ்டமை வந்து சோதிச்சு பார்க்குது. ஏன் அப்படின்னா ட்ரெடிஷ்னலா தலித் ஓட்டு வந்து டிடிபிக்கு சொந்தமா இருந்தது. காரணம் என்னன்னா டிடிபி வர்றதுக்கு முன்னாடி கம்மாஸ் எல்லாருமே கம்யூனிஸ்டா இருந்தாங்க. காங்கிரஸ்ங்கிறது வந்து ரெட்டிஸோட பார்ட்டி, கம்மாஸ் எல்லாருமே கம்யூனிஸ்டா இருப்பாங்க. இவர் ஒரு காமெடி பண்ணி சொல்லுவேன், நேரு ஒரு வாட்டி சொன்னார்னு சொல்லுவாங்க, ஆந்திரால கம்யூனிஸ்ட்னு யாரும் கிடையாது, எல்லாம் கம்மானிஸ்டுங்க தான். அது மாதிரி அந்த இந்த கம்மா லாபி, அந்த கம்யூனிசத்துல இருந்து என்டிஆர் வந்த உடனே தங்களுக்கான ஒரு பிம்பம் வந்தோடனே அந்த கம்யூனிஸ்ட்ல இருந்த எல்லாரும் அப்படியே வந்து கேம்ப் ஷிஃப்ட் பண்ணி என்டிஆர் கிட்ட போயிட்டானுங்க. அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து உடைச்ச இன்டெலிஜென்ஸ் யாருதுன்னா ராஜசேகர் ரெட்டி அண்ட் சந்திரபாபு நாயுடோடைய கையாலாகாத தனமும் சொல்லணும். ஏன்னா அவரால் அந்த அவருக்கு அந்த ப்ரெசன்டேஷன் கொடுக்க முடியல. என்டிஆர் வந்து என்ன பண்ணாலும் அவர் என்ன அவர் கோர்ல வந்து அவருடைய எக்கனாமிக்ஸ் வந்து முழுக்க முழுக்க ரைட் விங் எக்கனாமிக்ஸ் தான் என்டிஆரோட எக்கனாமிக்ஸ். ஆனா போய் நின்று இறங்கி மக்கள்கிட்ட நடுவுல நின்று அவங்களோட அழுது வந்து வந்த உடனே போய் ஒரு பாட்டியம்மாவை பிடிச்சி கட்டி பிடிச்சி இந்த இந்த பிளே வந்து இந்த டிராமா வந்து பண்ண தெரில சந்திரபாபு நாயுடுக்கு. அது அவருடைய மிகப்பெரிய தோல்வி. அது அதனால அவர் என்ன பண்ணிட்டாருன்னா முழுக்க முழுக்க வந்து ஒரு ஒரு லெஃப்டோட ஓட் பேங்கை வந்து அவர் கொஞ்சம் கொஞ்சமா இழந்துட்டு வந்தார். அது முழுக்க இப்ப வந்து ஜெகனுக்கு ஷிஃப்ட் ஆயிருக்கு. பட் ஜெகன் அதை டிரான்சென்ட் பண்ணாரா அல்லது தனக்கு தானே கொல்லி வச்சுக்கிட்டாரா அப்படிங்கிறது எலெக்ஷன் தான் சொல்லணும். ஏன்னு கேட்டீங்கன்னா சந்திரசேகர ராவ் இருந்தார் இல்லைங்களா, கே சந்திரசேகர் ராவ், கேசிஆர் வந்து தெலங்கானால தோத்ததுக்கு ஒரு மேஜர் ஃபேக்டர் வந்து இவங்க ரெட்டி லாபியை பகைச்சிக்கிட்டது தான். இந்த ரிஸ்க் வந்து ஜெகன் கிட்டேயும் இருக்குது. ஜெகன் இந்த வாட்டி செய்த விஷயங்கள்ல ஒரு ரிஸ்கான ஃபேக்டர் என்ன அப்படின்னா அவர் ரெட்டி லாபியை வந்து ரொம்பவும் பகைச்சிக்கிட்டார். சில சில இடங்கள்ல நீங்க அதை பார்க்க முடியும். நிறைய அர்பன் ஓட்டர்ஸ் கிட்ட நீங்க அதை டிரான்ஸ்ஃபர்மேஷன் பார்க்க முடியும். நிறைய சிறு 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 வணிகர்கள், வியாபாரிகள் எல்லாம் இருக்காங்க இல்லைங்களா, இவங்க எல்லாருமே கம்ப்ளைண்ட் பண்றாங்க. அவங்க எங்கேயோ ஒரு இடத்துல டைரக்டா ஜெகன் கிட்ட இருந்து பெனிஃபிட் அடைஞ்சவங்களை ஒழிய டைரக்ட் பெனிஃபிஷரிஸ் தவிர மற்றபடி எங்கேயோ ஒரு இடத்துல தான் நஷ்டம் அடைஞ்சதான் நம்புற ஒரு பெருங்கூட்டமும் உருவாகி இருக்குது. உண்மையான சோஷியலிஸ்டுங்களால கவர்மெண்ட் நடத்தவே முடியாதுங்க. நான் ஒரு சோஷியலிஸ்ட், நானே சொல்றேன். சோஷியலிச சோஷியலிசத்தா ஒரு சோஷியலிஸ்டால கவர்மெண்ட் ரன் பண்ணவே முடியாது. ஏன்னா ஒரு கவர்மெண்ட்டுங்கிறது, ஒரு ஸ்டேட்டுங்கிறது, ஒரு நேஷனுங்கிறது எங்கேயோ ஒரு இடத்துல அது வந்து ஒரு கம்பெனி மாதிரி தான், ஒரு ஒரு இண்டஸ்ட்ரி மாதிரி தான். நீங்க வந்து மக்களை பிழிஞ்சு, உங்களை ஒர்க்கர்ஸை பிழிஞ்சு ஒரு கன்சியூமரை கஸ்டமரை ஏமாத்தி சம்பாதிக்கல அப்படின்னா உங்களுக்கு பணம் வராது. இவ்வளவுதான். ஒரு ஸ்டேட் டெவலப் ஆகணும்னாலும் நாடு டெவலப் ஆகணும்னாலும் எங்கேயோ யாரோ ஒருத்தங்க இழக்கிறதா இருந்தா தான் இன்னொருத்தன் டெவலப் பண்ண முடியும்.
ஆனா இப்போ வந்து இப்போ இருக்க கரண்ட் bjp கவர்மெண்ட் மேல சொல்றது வந்து நிறைய வரி போட்டு வந்து மக்களை பிழிஞ்சு எடுக்கிறாங்கன்னு சொல்லி டாக்ஸ் டெரரிசம் அப்படிலாம் சொல்றாங்க. அதெல்லாம் ரைட்னு சொல்றீங்களா நீங்க?
அது தெரியல எனக்கு. இந்த டாக்ஸ் போ டாக்ஸ் பத்தின கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் வந்து
இல்ல, மக்கள்கிட்ட பிழிஞ்சு எடுக்க முடியும்னா வரி மூலமா தான் எடுக்க முடியும். வரி மூலமா வந்து
அவங்க இல்ல அவங்களோட நான் அவங்க வரி போட்டு பிழிஞ்சு எடுக்கிறாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனா அவங்களோட ஒரு விஷயத்துல வந்து ஒரு கிரீடு ஒண்ணு இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதாவது எதெல்லாம் டாக்ஸ் பண்ண முடியுமோ அது எல்லாத்தையுமே டாக்ஸ் பண்ணிடணுங்கிற ஒரு ஒரு கிரீடு ஒண்ணு இருக்கு. உலகம் முழுக்க வந்து பெரும்பகுதி அரசுகள், பெரும்பகுதி மன்னர்களோட வீழ்ச்சிக்கு பின்னாடி மக்களோட மக்களோட எல்லா வேலைகள்ல இருந்து நான் டாக்ஸ் எடுக்கணும்னு ஒரு ஆசை இருக்குன்னு வச்சுக்கோங்க. அது கொலாப்ஸ் ஆக தான் செய்யும். பிரிட்டிஷ் அரசாங்கத்தை வந்து காந்தி வீழ்த்தினதை வந்து உப்புக்கு டாக்ஸ் போட்டதெல்லாம், உப்புக்கெல்லாம் நீ டாக்ஸ் வாங்கணும்னு நினைச்சீன்னா நீ வந்து எவ்வளவு கொடுங்கோன்மை ஆச்சு அப்படிங்கிற அந்த அந்த அறம் சார்ந்த ஒரு இது இருக்கு இல்லைங்களா?
இல்ல, இப்போ வந்து
அது மாதிரி என்னைக்கே ஒரு நாள் வரும்னு நினைக்கிறேன் இந்திய அரசியல்ல.
தெலுங்கானால வந்து நாடாளுமன்ற தேர்தல் மட்டும் தான் நடக்குது. ஆந்திரா மாதிரி சட்டமன்றம் அந்த குளறுபடியெல்லாம் இல்லை. ஸ்ட்ரைட்டா தெலுங்கானால வந்து காங்கிரஸ் வந்து இப்போ ஜெயிச்சுட்டு வந்து உட்காந்துருக்காங்க. ரேவந்த் ரெட்டி ஜெயிச்சாரு. நீங்க சொன்ன மாதிரி அதுக்கான வீழ்ந்ததுக்கான காரணம்லாம் சொன்னீங்க, ஏன் கேசிஆர் வீழ்ந்தாருன்னு. இப்போ தெலுங்கானாவில் வந்து யார் வந்து அப்பர் ஹேண்ட் இருக்கா, யார் வந்து நாடாளுமன்ற தேர்தலில் டாமினேட் பண்ணுவாங்க?
தெலுங்கானால இப்போதைக்கு ஓரளவுக்கு காங்கிரஸ்க்கு அந்த டெம்போ இருக்குதுன்னு தான் நினைக்கிறேன். இன்னும் ரொம்ப நாள் ஆகலை இல்லைங்களா, ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் தான் ஆகுது காங்கிரஸ் கவர்மெண்ட் வந்து. சில பெண்களுக்கு ஃப்ரீ பஸ் ரைடு கொடுத்துருக்காங்க. ஆந்திராவில் வந்து நீங்கள் எக்ஸ்பிரஸ் பஸ்லேயுமே ஃப்ரீ. ஆக்சுவலாக நமக்கு வந்து இங்கே வெறும் ஆர்டினரி சர்வீசஸ் மட்டும்தான் ஃப்ரீ. அங்கே வந்து எக்ஸ்பிரஸ் பஸ்லேயுமே ஃப்ரீ.
ஆந்திராவா தெலுங்கானா சொல்றீங்க?
சாரி, தெலுங்கானா சொல்.
தெலுங்கானா.
ஸோ தெலுங்கானாவில் வந்து அந்த நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. ஆனால் அதோடைய விளைவுகள் தெரியறதுக்கு முன்னாடியுமே வந்து ஒரு எலெக்ஷன் வர்றது ஒரு காரணம். ஆந்திரா தான் ஒரு ஓரளவுக்கு, தெலுங்கானா தான் ஓரளவுக்கு காங்கிரஸுக்கு மேக்சிமம் நம்பர் ஆஃப் சீட்ஸ் கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். தெலுங்கானா கொஞ்சமாக, கர்நாடகா, கேரளா. எனக்கு கேரளாவில் டபுள் ரெண்டு டேர்ம்ஸ் தாண்டி இன்கம்பன்சி ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கு இல்லைங்களா, லெஃப்ட் கவர்மெண்ட்டு. ஸோ ஓரளவுக்கு காங்கிரஸ்க்கு அங்கே ஸ்பேஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். மகாராஷ்டிராவில் கொஞ்சம் இந்த மாதிரி.
ஹார்ட்கோர் ஹிந்தி பெல்ட்டை சுத்தி இருக்கிற பல இடங்கள்.
அவனா கேசிஆருக்கான வாய்ப்பு எவ்வளோ சார்? கேசிஆர் வந்து கம்பேக் பண்ண முடியாதா
கேசிஆர் இந்த எலெக்ஷன்ல எந்த வகையான கம்பேக்குமே வாய்ப்பு இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
bjpக்கு?
bjp bjp தான் இதோட இங்கே இப்போதைக்கு இந்த எலெக்ஷன்ல வந்து காங்கிரஸ் வர்சஸ் bjp தான் ஆயிடுச்சு.
தெலுங்கானாவில்
தெலங்கானால வந்து காங்கிரஸ் வர்சஸ் bjp தான். அது முன்னாடியுமே அப்படி ஆக்கணும் தான் இவரு ஆசைப்பட்டாரு கேசிஆர். ஆனா அவர் அதுக்குள்ள வந்து பல தவறான குளவி கூட்டுலலாம் கையை வச்சாருங்கிறது வந்து அவருக்கு உணராமலே அவர் வந்து bjp தன்னோட எதிரி bjpன்னு நம்பிட்டு போய் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தார். சம்பந்தமே இல்லாம.
அது பெரிய ஆச்சரியம் தான் எல்லாருக்குமே. இப்போ ஆந்திரா தெலுங்கானா விட்டுட்டு இப்போ நடக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் உங்களோட பார்வை என்ன சார்?
ஆமா,
bjp மறுபடியும் திருப்பி வருவாங்களா, இல்லை வந்து காங்கிரஸ்க்கான காங்கிரஸ் கூட்டணிக்கான வாய்ப்பு இருக்கா?
தமிழ்நாட்டுல காங்கிரஸ் வரணும்னு ஆசைப்படுறாங்க, அதை வந்துரும்னு அடிச்சு வாதாடுறாங்க. இது மாதிரியான ஒரு விஷுவல் திங்கிங் பெரிஃபரல் இந்தியாவில் இருக்குது. பெரிஃபரல் இந்தியான்னு நான் சொல்றது அந்த ஹிந்தியா ஹிந்தி ஹார்ட்லேண்ட் இருக்கு இல்லைங்களா, அதை சுற்றி இருக்கிற பகுதிகள் பெங்கால், பஞ்சாப், நார்த் ஈஸ்ட், இந்த பக்கம் மகாராஷ்டிரா, கர்நாடகா, கேரளா, இது இப்படி தமிழ்நாடு, ஆந்திரா, இப்படி ஒரு ஒரு ஹிந்தி ஹார்ட்லேண்டை சுற்றி ஒரு வளையம் போட்டுக்கலாம்.
சவுத் இந்தியா சொல்றேன்.
இந்த பெரிஃபரல் இந்தியாவுக்கு வந்து அப்படி ஒரு எண்ணம் இருக்குதுன்னு நினைக்கிறேன், விருப்பம் இருக்கு.
விருப்பம் இருக்கா காங்கிரஸ் வரணும்?
ஆனால் நீங்கள் அந்த கோர் ஹிந்தி ஹார்ட்லேண்டுக்கு போனீங்கன்னா அவங்க எல்லாரும் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் மோடி லாயலிஸ்டாக இருக்காங்க. அதை வந்து நீங்கள் அது அது டெமோக்ராட்டிக் ப்ராசஸில் எப்பவுமே வந்து ஒரு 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 ஸ்ட்ராங் மேன் கல்ட் ஃபார்ம் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. ஒரு சைக்கிள்ஸில் தான் டெமோக்ரஸி ஒர்க் பண்ணுது. ஒரு ஸ்ட்ராங் மேன் கல்ட் ஒன்று, ஒரு ஒரு ஸ்ட்ராங் மேன் வரும்போது ஒரு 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 தலைமுறைக்கு செயல்படுது. அது போனதுக்கு அப்புறமா மறுபடியும் வந்து ஒரு ஸ்ட்ராங் மேன் மறுபடியும் இன்னொருத்தர் அது மாதிரி எழுந்து வர்ற வரைக்கும் ஒரு ரெண்டு குரூப்ஸ் வந்து சண்டை போட்டுக்கிட்டு மாறி மாறி ஆட்சி பண்ணிக்கிட்டு அப்படின்னு ஆகுவாங்க. ஒரு சில நேரங்களில் வந்து தமிழ்நாட்டில் நம்ம சமீப காலம் வரைக்கும் அப்படி தான் பார்த்தோம். ஒரு கலைஞர்னு ஒரு ஒரு ஸ்ட்ராங் மேன் ஒரு பக்கம் வந்து எம்ஜிஆர், இன்னொரு பக்கம் jayalalitha, இப்படி ஒரு இது பார்த்தோம் இல்லைங்களா.
ரெண்டு
நம்ம நம்ம இதே மாதிரியான ஒரு விஷயம் பல டெமோக்ராட்டிக் சிஸ்டம்ஸ்ல என்ன ஆகுதுன்னா ஒவ்வொருத்தர் அந்த மாதிரி ஃபார்ம் ஆகுறாங்க. உலகம் முழுக்க பெரும்பகுதியை டெமோக்ரஸிஸோட எண்ட் பாயிண்ட்ல என்ன நடக்குது அப்படின்னா யாரோ ஒரு ஸ்ட்ராங் மேனை நோக்கி வந்து நகருது. ஒரு ஸ்ட்ராங் மேனை வந்து ஒரு பெருங்கூட்டம் நம்ப ஆரம்பிக்குது. அவர் எவ்வளோ தவறுகள் பண்ணாலும், அந்த கவர்மெண்ட் எவ்வளோ மிஸ்டேக்ஸ் பண்ணாலும் அந்த மக்கள் வந்து கண்மூடித்தனமாக அவரை நம்ப ஆரம்பிக்கிறாங்க. இது பெரும்பகுதியான ஒரு அமெரிக்காவை தவிர மற்ற அண்டு கொஞ்சம் முன்னணியில இருக்கிற ஐரோப்பிய ஜனநாயகங்கள் தவிர மற்ற எல்லா ஜனநாயகங்கள்லையுமே கடந்த எழுபத்தஞ்சு வருஷமா நடந்துகிட்டு இருக்கிற ஒரு விஷயம் அது.
நீங்க எப்படி ரஷ்யா மாதிரி புதின் மாதிரி சொல்றீங்களா?
நம்ம நம் நம்மளோட ஜனநாயகத்திலே அது இருந்தது தான் முன்னாடி. நான் அதை அப்படி இருந்ததுன்னு தான் நம்புறேன். நெஹ்ரு அந்த மாதிரியான ஒரு தலைவராக தான் இருந்தார்.
Strong man.
ஆமா, அவர் ஒரு strong man cult cult leader தான். அவர் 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 உயிரோடு இருந்த வரைக்கும் அவருக்கு அவர் அவருக்கு வந்து தோல்வியே கிடையாது. அதுக்கப்புறமா வந்து ஒரு ஒரு மேவரிக்கா வந்தவங்க இந்திரா காந்தி. அவங்க ஒருவேளை நீடிச்சு வாழ்ந்திருந்தா என்ன ஆயிருக்குன்னு நம்மளுக்கு தெரியாது. ஆனா அதுக்கப்புறமா அப்படி இது வரைக்கும் அந்த மாதிரி இல்லாம இந்தியா வந்து ஒரு பேலன்ஸ்டான ஒரு பல மல்டி டைமென்ஷனலான ஃபோர்ஸஸ் ப்ளே பண்ற ஒரு, அதனால தான் நம்ம அதை வச்சு தான் நம்ம ஹெல்த்தி டெமோக்ரஸி ஹெல்த்தி டெமோக்ரஸிங்கிற இந்த என்ன சொல்றது இந்த தம்பட்டம் ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டது. இப்போ அதுக்கான ஆபத்து வந்துருச்சு. அது ஒருவேளை அது முடிஞ்சு போச்சான்னு கூட நமக்கு தெரியாது. நம்ம முடிஞ்சு போனதே தெரியாம உட்காந்து பேசின்னு கூட இருந்திருக்கலாம், யாருக்கு தெரியும். ஹெல்த்தி டெமோக்ரஸி எல்லாம் போயிடுச்சு. இனிமே இருக்கிறது வந்து ஒரு ஸ்ட்ராங் மேன் கல்ட். அது அப்படி ஒன்று ஃபார்ம் ஆயிடுச்சோ அப்படின்னு எனக்கு ஒரு அச்சம் இருக்கு. அப்படி ஆயிடுச்சுன்னா மோடி இன்னைக்கு இருக்காரு, நீ நாளைக்கு மோடி போயிட்டாலும் இன்னொரு ஸ்ட்ராங் மேன் வரும்போது இந்த நாடே வந்து அந்த கா மனுஷன் காலில் போய் விழுந்து கிடக்க போகுது. அது ரொம்ப ஆபத்தான விஷயம். பட் இது டெமோக்ரஸிஸை கவனிக்கிறவங்க ஒரு ஃபிலாசபிக்கல் ஒரு ஃபிலாசபிக்கல் டிட்டாச்மெண்ட்டோட டெமோக்ரஸிஸை பார்க்கும்போது உலகம் முழுக்க காலங்காலமாக இந்த டெமோக்ரஸிஸ்க்கு இந்த மாதிரியான ஒரு ஃபேட் நடந்திருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அது அவ்வளோ நம்ம வாழ்க்கை நம்மளோட லைஃப் டைம்லேயே அது நடந்துடக்கூடாதுங்கிற ஒரு
ஏன் ஸ்ட்ராங்மேன் கல்ட் என்ன என்ன பிரச்சனை?
ஸ்ட்ராங் மேன் கல்ட் வந்து அது அது ஹியூமன் சைக்காலஜிக்குள்ளேயே இருக்கிற ஒரு ரொம்ப சிம்பிளான ஒரு வீக்னஸை வந்து பயன்படுத்துதுன்னு நினைக்கிறேன். அந்த ப்ராசஸ் நோக்கி இந்த நாடு இருக்குது அப்படிங்கிறது உண்மை அப்படின்னா இந்த எலெக்ஷன் கண்டிப்பாக bjp தான் ஜெயிக்கும், அதில் சந்தேகமே இல்லை. அதை தாண்டி ஒரு மிரக்கல் நடந்து காங்கிரஸ் ஜெயிச்சிச்சுன்னா ஓகே, இந்த நாட்டுக்கு இந்த நாட்டு இந்தியன் டெமோக்ரஸிக்கு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் லைஃப் இருக்குதுன்னு சொல்லி வேணா எழுதிட்டு போகலாம், அவ்வளோதான்.
Thank you thank you sir.